பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய சூறாவை பத்தி பார்க்க போறோம். வியாழன் வெள்ளி நாட்கள்ல ஓத வேண்டிய ஒரு சூறான்னு சொல்லலாம். இந்த சூறாவை ஓதி பாருங்க, நிச்சயமாக ஏராளமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த சூறா வந்து வியாழன் வெள்ளி நாட்கள்ல ஓதுபவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் ஒரு சொந்த வீடு வந்து உண்டாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. மாளிகை கொடுக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. குறைஞ்சது வாரத்துல ஒரு நாளாவது இதை ஓதிக்கொள்ளணும். 7 நாளைக்கு ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி கணக்குல ஓது வருவது ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்லியிருக்காங்க. அதனால வியாழன் வெள்ளி நாட்கள்ல ஓதுவது இன்னும் சிறப்பு. அதனால எப்ப முடியுதோ அந்த நாள்ல இந்த ஒரு சூறாவை நீங்க கண்டிப்பாக ஓதிக்கொள்ளுங்க. அந்த சூறா தான் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 59 வசனங்களே இருக்கக்கூடிய சூறா தான். ரொம்ப ஒண்ணும் பெரிய சூறா கிடையாது, ஒரு மீடியம் சைஸ் உள்ள சூறா. கிட்டத்தட்ட வந்து யாசீனை விட வந்து உங்களுக்கு சின்னசாதான் இந்த சூறா இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க ஓதிட முடியும். அந்த சூறால என்ன இருக்குது அப்படிங்கறதை மட்டும் நான் சுருக்கமா சொல்றேன். ஏன்னா ஓத சொல்றதை கூட நீங்க ஓதிடுவீங்க, ஆனா இதுல என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருமே தர்ஜுமா எடுத்து பாக்குறது இல்ல. அதனால நான் வந்து அதுல இருக்கிறத சுருக்கமா சொல்றேன், ரொம்ப சுருக்கமா சொல்றேன். அதனால இதை வச்சுட்டு இது இவ்வளவுதான் அர்த்தம்னு நினைச்சுக்க வேண்டாம். இன்னும் நிறைய இருக்கு தஃசீர், ஆனா சுருக்கமா சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் குர்ஆன் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லிட்டு இறக்குறான். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, குர்ஆனை நம்ம என்ன பண்ணோம், அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடியதாகத்தான் வந்து இறக்கியிருக்கோம். அதாவது உங்களுக்கு நேர்வழி காட்டும், உங்களை வந்து வழி தவற விடாம பார்த்து கெட்ட விஷயத்தை பத்தி பயமுறுத்தும் அப்படின்னு நல்லா சொல்றான். இன்னும் வந்து அதை வந்து ஒரு பாக்கியமான இரவு, அதாவது லைலத்துல் கத்ர் இரவுல இறக்கணும்னு நல்லா சொல்றான். இன்னும் அதுல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தீர்மானிக்கப்பட்டிருக்கு, அது நம்மள்ட்ட இருந்து தான் வந்திருக்குதுன்னு நல்லா சொல்றான். உண்மையாலுமே குர்ஆனுக்கு மாற்றாக எதுவுமே நம்மளுடைய வாழ்க்கையில நடக்காது, அதுதான் அல்லாஹ் சொல்றான். இன்னும் அது அல்லாஹுடைய ரஹ்மத்தாக இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னும் அல்லாஹு வந்து பாத்தீங்கன்னா வானம் பூமி அதுக்கு நடுவுல இருக்கிற எல்லாமே அவன் கையில தான் வந்து சக்தி இருக்குது. அவன் தான் உயிர்ப்பிக்க செய்யறான், அவன் தான் மரணம் அடைய செய்யறான், அவன் தான் உங்களுடைய இறைவனும் உங்களுடைய மூதாதையர்கள் உங்களுடைய முந்தியவர்களுடைய இறைவனாகவும் இருக்கிறான். அதனால நீங்க நம்புங்க அப்படிங்கறதை அல்லாஹ் சொல்றான். ஆனாலும் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, சந்தேகத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் பாத்தீங்கன்னா மக்கள் என்ன பண்றாங்க, உலகத்துல சந்தேகத்தோட இருக்காங்க. கடவுள் இருக்காங்களா இல்லையா, நடக்குமா நடக்காதா, இந்த உலகம் அழியுமா அழியாதா, நம்ம என்ன ஆவோம் அதுக்கப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் எல்லாம் தெரியாம இருக்காங்க. அல்லாஹ் அவர்களெல்லாம் சொல்லி இதெல்லாம் எத்தனை நாளைக்கு அந்த புகை வருமே அந்த நாள் வரையும் தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எந்த நாள்ல புகை வரும்னு பாத்தீங்கன்னா அதுதான் மறுமை நாள். இன்னும் அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான், வேதனையை கொடுப்பான். நிச்சயமாக முஃமின்களுக்கு வேதனையை அல்லாஹ் தான் போக்குவான். ஆனா யாரெல்லாம் நம்பிக்கை எல்லாம் இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் வேதனையை கொடுப்பான். இன்னும் வந்து அவர்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, தூதர்கள் சொன்ன எந்த ஒரு தகவலுமே பிரயோஜனம் இல்லை. நம்பிக்கை இல்லாம இருந்தவங்களுக்கு பலனளிக்கவே இல்லை, ஏன்னா அவங்க ஏத்துக்கவே இல்லை. இன்னும் தூதர்களை வந்து பைத்தியக்காரர்கள்னு சொன்னதும் இவர்கள் தான். அவர்களுக்கு நம்ம இப்போதைக்கு கொஞ்ச நாள் சந்தோஷமா இருங்கன்னு விட்டுட்டோம், ஆனா மறுமையில தண்டனை இருக்குன்னு நல்லா சொல்றான். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க பாரு, தொழுகிறவங்களுக்கும் ஒரே நிலைமை தான், தொழுகாதவங்களுக்கும் ஒரே நிலைமை தான். தொழுகிறவங்க கூட கஷ்டப்படுறான், தொழுகாதவன் பாரு பாவம் பண்ணிட்டு நல்லாதான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து எடுத்துக்காட்டா முஸ்லீம்கள் நினைச்சுக்கிறாங்க சில நேரத்துல. அப்படி இருக்கவங்களுக்கு எல்லாம் சொல்றான், அவங்களுக்கு கொஞ்ச நாள் விட்டு வச்சிருக்கோம், அப்புறம் அவங்களை பிடியாக நம்ம பிடிப்போம். அவங்களுக்கு முன்னாடி இருந்த சமுதாயத்தை பார்க்கலையா, ஃபிரௌனை நம்ம என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேக்குறான். இன்னும் வந்து நபிமார்கள்லாம் வந்து சொல்றாங்க, என்னை நீங்க விரட்டாதீங்க, நான் வந்து அல்லாஹ்விடத்துல இருந்து வந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லும் போது கல்லெறிஞ்சு என்ன பண்ணாங்க, துரத்துனாங்க. அப்படிப்பட்ட சமுதாயத்தினராக இருந்தாங்க. மூசா நபி காலத்திலயும் அதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மூசா நபி அல்லாஹ் என்ன பண்ணா, கடலை பிளந்தெல்லாம் வந்து காப்பாத்தினா. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ் செய்து கொடுத்தான். உலகத்திலயுமே அவர்களுக்கு வந்து பனு இஸ்ரேலுக்கு நிறைய விஷயங்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதுக்கு பிறகு ஃபிரௌன் இருந்து காப்பாத்துனது எல்லாமே அவர்களுக்கு அல்லாஹ் அருட்கொடையே கொடுத்திருந்தான். அந்த மாதிரி உங்களையும் நம்ம காப்பாத்துவோம், நீங்க நம்பிக்கையோட இருங்கன்னு நல்லா சொல்றான். ஆனா காஃபிர்கள், மக்கத்து காஃபிர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, எங்களுக்கு ஒரு தடவை தான் மவுத் வரும், நாங்க வந்து மவுத் ஆனோம்னா திரும்பி வரமாட்டோம், இல்ல நீ சொல்றது உண்மையா இருந்தா எனக்கு எங்களுடைய மூதாதையர்களை திருப்பி கொண்டு வான்னு சொல்லிட்டு நபி அவர்கள்ட்ட கேட்டாங்களாமா. அப்ப வந்து அல்லாஹ் சொல்றான், அவங்க வந்து பெரியவர்களா, அதாவது மக்கத்து குறைசினர்கள், இல்ல அதுக்கு முன்னாடி வாழ்ந்த துப்பகு சம்பவம் இருக்காங்களே அந்த சமூகம் வந்து பெரியவர்களான்னு பார்த்தா அவங்களாம் அப்படி இருந்தாங்க, ரொம்ப வலிமையா இருந்தாங்க. அவர்களையே அல்லாஹ் அழிச்சிட்டான்ல, அந்த மாதிரி உங்களையும் அழிப்போம்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான், குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான், தீர்ப்பு நாளை பத்தி யாரெல்லாம் அலட்சியமாக இருக்காங்களோ அவர்களை பத்தி சொல்லிட்டு நரகத்துல என்ன கிடைக்கும், சொர்க்கத்துல என்ன இருக்கும், முஃமின்கள் எங்க வந்து இருப்பாங்க, இந்த முனாஃபிக்குகள் எங்க வந்து இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதுதான் இந்த சூரா. இந்த நாட்கள்ல ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிவிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. முக்கியமா உங்களுக்காக செல்வத்தை கேட்டுக்கொள்ளுங்க. செல்வத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய துவாயா, செல்வத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இந்த சூரா இருக்கும்.